ராஜஸ்தானின் கனவை கலைத்த மழை, ஆர்சிபியுடன் மோதுவது யார்? பிளே ஆஃப் அட்டவணை இதோ. ipl 2024 T20 தொடரில் மே 19ஆம் தேதி இரவு 7:30 மணிக்கு கவுஹாத்தி நகரில் 70வது மற்றும் கடைசி லீக் போட்டி நடைபெற்றது. அதில் ஏற்கனவே பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற்ற கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் மற்றும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிகள் மோதின. இருப்பினும் அப்போட்டியை நடக்கவிடாமல் 7 மணி முதலே மழை வெளுத்து வாங்கியது. இறுதியில் 10:30 மணிக்கு மழை விட்டதால் தலா 7 ஓவர்கள் கொண்ட போட்டி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டது. அதில் டாஸ் வென்ற கொல்கத்தா முதலில் பந்து வீசுவதாக அறிவித்தது. ஆனால் ஆட்டம் துவங்குவதற்கு முன் மீண்டும் வந்த மழை கருணை காட்டாததால் வேறு வழியின்றி போட்டி ரத்து செய்யப்படுவதாக நடுவர்கள் அறிவித்தனர். அதனால் இரு அணிகளுக்கும் தலா ஒரு புள்ளி பகிர்ந்து வழங்கப்பட்டது. அதையும் சேர்த்து கொல்கத்தா 14 போட்டிகளில் 20 புள்ளிகளை பெற்று புள்ளி பட்டியலில் முதலிடத்தை பிடித்தது. ஆனால் அதையும் சேர்த்து 14 போட்டிகளில் 17 புள்ளிகளை பெற்ற ராஜஸ்தான் அணி ரன் ரேட் காரணமாக ஹைதராபாத்தை பின்னுக்கு தள்ள முடியாமல் மூன்றாவது இடத்தை மட்டுமே பிடித்தது. ஒருவேளை இப்போட்டி நடைபெற்று அதில் வெற்றி பெற்றிருந்தால் ஹைதராபாத்தை முந்தி ராஜஸ்தான் இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கும். அது நடந்திருந்தால் பிளே ஆஃப் சுற்றில் முதலிடம் பிடித்த கொல்கத்தா அணியுடன் குவாலிஃபயர் 1 போட்டியில் விளையாடுவதற்கு ராஜஸ்தான் தகுதி பெற்றிருக்கும். இருப்பினும் ராஜஸ்தானின் அந்த கனவை கலைத்த மழை ஹைதராபாத்துக்கு சாதகமாக அமைந்தது. இதைத் தொடர்ந்து பிளே ஆஃப் சுற்றுக்கான அணிகளும் அட்டவணையும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி புள்ளி பட்டியலில் முதலிரண்டு இடங்களை பிடித்த கொல்கத்தா மற்றும் ஹைதராபாத் அணிகள் மே 21ஆம் தேதி அகமதாபாத் நகரில் இரவு 7:30 மணிக்கு நடைபெறும் குவாலிஃபயர் 1 போட்டியில் மோதுகின்றன. அதேபோல புள்ளிப்பட்டியலில் 3 மற்றும் 4வது இடங்களை பிடித்த ராஜஸ்தான் மற்றும் பெங்களூரு அணிகள் மே 22ஆம் தேதி அகமதாபாத் நகரில் இரவு 7:30 மணிக்கு நடைபெறும் எலிமினேட்டர் போட்டியில் மோத உள்ளன. அதில் குவாலிஃபயர் 1 போட்டியில் வெல்லும் அணி நேரடியாக மே 26ஆம் தேதி தமிழகத்தின் தலைநகர் சென்னையில் நடைபெறும் மாபெரும் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறும். மறுபுறம் எலிமினேட்டர் போட்டியில் வெல்லும் அணி குவாலிஃபயர் 1 போட்டியில் தோல்வியை சந்திக்கும் அணியுடன் மே 24ஆம் தேதி சேப்பாக்கத்தில் நடைபெறும் குவாலிஃபயர் 2 போட்டியில் மோதும். அதில் வெல்லும் அணி மே 26ஆம் தேதி இரவு 7:30 மணிக்கு சேப்பாக்கத்தில் நடைபெறும் இறுதிப் போட்டியில் கோப்பைக்காக பல பரீட்சை நடத்த தகுதி பெறும்.